High range book of world record உலக சாதனை முயற்சி உடுமலையை அடுத்த பெதப்பம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. நான்கு இசைக்கருவிகளை கொண்டு தொடர்ந்து மூன்று மணி நேரம் இசையமைத்து அஹ், மாபெரும் உலக சாதனை நிகழ்வானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மிருதங்கம், வீணை, புல்லாங்குழல், கீபோர்டு போன்ற நான்கு விதமான இசைக்கருவிகளை நான்கு மணி நேரம் தொடர்ந்து அஹ், நெகிழச் செய்த செல்வன் ஹரிகிருஷ்ணா அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் மாபெரும் உலக சாதனை நிகழ்வை ஹரிகிருஷ்ணா செய்தார். இந்த நிகழ்ச்சியில் அஹ், தலைமை பொறுப்பினை ஏற்று சைவ சித்தாந்த மைய பேராசிரியர் சிவதிரு ஜெயசலிங்க வாசகம் அவர்கள் தலைமை பொறுப்பினை ஏற்றார். High range of book of world record உலக சாதனையின் பிராண்ட் அம்பாசிடர் குணசேகரன், மரகத யோகாலயம் நிறுவனர், இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்தார். மரகத யோகாலயம் சார்பாக நடைபெறக்கூடிய மாபெரும் உலக சாதனை நிகழ்வு ஆயிரத்தி நாற்பத்தி ஏழாவது உலக சாதனை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியின் போது மரகத யோகாலயம் அஹ், நிறுவனர் அஹ், குணசேகரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி அஹ், யானது கலாச்சாரம், பண்பாடு இவற்றை வெளிப்படுத்தும் விதமாகவும் மனதை ஒருநிலைப்படுத்தும் விதமாகவும் அமைந்தது என குறிப்பிட்டார். உலக சாதனை நிகழ்வின் அஹ், இறுதியில் நன்றியுரையினை சிவதிரு சிவக்குமார் அவர்கள் பேராசிரியர் நன்றியுரை தெரிவித்தார்.
ஃப்ளூட், பாட்டு, கீபோர்டெல்லாம் பண்ணுறான். ஆனால் கொன்னக்கோல்னு ஒரு ஒரு ஆர்ட் இருக்கு. அந்த கொன்னக்கோல் ஆர்ட்ல அவன் தமிழ்நாட்டில் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கான். அது என்னோட முயற்சி ப்ளஸ் அவனுடைய முயற்சி செவன்டி பர்சன்டேஜ், என்னோட முயற்சி முயற்சி தேர்ட்டி பர்சன்டேஜ்.
கரெக்டாக இருக்கு. சென்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
அடுத்தபடியாக சிறப்பு
ஐயா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய்து நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அடுத்தபடியாக முருகன் சிறப்பு செய்து நினைவு பரிசு வழங்கவிருக்கிறார். அடுத்தபடியாக வழங்குகிறார்கள். சிறப்பு செய்து நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக திருமதி வித்யாலட்சுமி அவர்களுக்கு சிறப்பு செய்து சிறப்பு செய்யப்படுகிறது. அதனுடைய அடுத்தபடியாக மண்டப காப்பாளர் கிருஷ்ணசாமி அண்ணா அவர்களை
சங்க சக்கரம் படப்பின் சூரபாத எந்த பாவாய ஓம்
குருநாதர் அருட்குருநாதர் ஆறுவடிகளார் அவர்களுக்கு இப்பொழுது
சிவாய ஓ நமோ ஓ நம சிவாய ஓம் நம
தினேஷ்குமார் சவுண்ட் சர்வீஸ்.
சந்தனத்தலே ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் நம சிவாய
கிருஷ்ணசாமி அண்ணா வாங்க. எங்களுடைய நன்றிகளை, மனமார்ந்த நன்றிகளை தெரிவி இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணை.